உடம்பால் வலித்த போதும் உள்ளத்தால் வலித்த போதும் யாருமே இல்லை என்று ஏங்கித் தவித்த போதும் இராத்திரி பகல் நேரம் காலம் பாராமல் நான் இருக்கிறேன் என்று ஆரத் தழுவி இருபது ஆண்டுகளாக ஈழதேசத்தில் இன்னலுறும் உறவுகளுக்காக ஒளி வீசிய தியாகச் சுடர் அமரர் லிங்கேஸ்வரன் தனஸ்லேகா அவர்களின் ஆத்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திக்கின்றோம். பதிமூன்றாம் திகதி மாசி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மட்டுநகரில் வாழும் மழலைகளின் துயர் கண்டு அவர்களின் துயர் துடைக்க எம்மக்களுக்காக சேவையாற்றிய அமரர் லிங்கேஸ்வரன் தனஸ்லேகா அவர்களின் இறுதிக்கிரிகைகளை முன்னிட்டு மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் சார்பாக இன்றைய உணவு வழங்கப்பட்டுள்ளது. அன்னாரது ஆத்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திப்பதுடன் அவரது குடும்பத்தவர்களுக்கும் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் எமது ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.